இது வந்து பரந்தனுக்கும் முல்லைத்தீவுக்கும் விடப்பட்ட பாதைக்கு வந்து மாடு அடிபட்டிருக்குது. நேற்று ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. எத்தனை மாடு அடிபட்டிருக்குன்னு பாருங்க. முடிஞ்சு மாடு எல்லாம். இது வந்து 3 மாடு அடிபட்டிருக்குது. எல்லாரும் வந்து police ஜீப்லாம் அடிபட்டுன்னு சொல்லி நம்ம போலீஸ்காரர் நிற்கிறோம் பாருங்க. 2-3 நாளாக தொடர்ந்து ஆக்சிடெண்ட்டாக தான் இருக்குது. பரந்தன், கிளிநொச்சி எல்லா இடத்துலையுமே ஆக்சிடென்ட் தான் நடக்குது. இது வந்து police ஜீப் அடிச்சேன்னு தான் இப்போ இதில் நிற்கிறார்கள் சொல்லி நாம் police ஜீப் தான் வந்து அடிச்சிட்டேன்னு சொல்லி என்ன அடிச்சேன்றது எங்களுக்கு தெரியலை. இது வந்து பரந்தன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த சம்பவம் நடந்திருக்குது. சனங்க எல்லாரும் மக்களும் பார்த்து பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கணும்.
அவ்வளோ செய்த
ஏ
என்ன சைத்தாண்டே காணான் தானே அந்த பலக பகுதியில் காணான் தானே.
இப்போ கொஞ்ச நாளாக டிப்பரும் கடும்போகும், டிப்பரும் அடிச்சு அடித்து விழுத்தி கொண்டிருக்குது.
முன்னுக்கு பாருங்கய்யா, முன்னுக்கு பாருங்கய்யா.
அதில் அளந்தோடு.
police முடிச்சிட்டு போய்க்கிறாங்க.
ஆ.